இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம் நாள் ஐந்து. விவிலியத்தின் தொடக்க நூல் பதினைந்து முதல் பதினெட்டு வரையிலான அதிகாரங்கள் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில விசுவாசம் எவ்வாறு சோதிக்கப்பட்டது என்பதையும் கடவுளினுடைய வாக்குறுதிகள் எவ்வாறு நிறைவேற்றப்படுகின்றன என்பதையும் விவரிக்கின்றன. இவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது விசுவாசமும் பொறுமையும். அதிகாரம் பதினைந்துல ஆபிரகாமுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தபோது உன்னுடைய சந்ததி வானத்து விண்மீன்களைப் போல இருக்கும்னு கடவுள் வாக்குறுதி அளிக்கிறாரு. ஆபிரகாமும் அந்த வாக்குறுதியை நம்பி ஏற்றுக்கொள்கிறாரு. நம்முடைய கண்களுக்கு சாத்தியமற்றதாக தோன்றக்கூடிய காரியங்கள் கூட இறைவனால சாத்தியமாகும். நம்பிக்கை என்பது ஆதாரங்கள் இல்லாத போதும் இறைவனுடைய வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்வதுதான். இதுவே ஒருவரை நீதிமானாகவும் மாற்றுகிறது. இரண்டாவது அவசர முடிவுகளின் விளைவு. அதிகாரம் பதினாறில் ஆகார் மற்றும் இஸ்மேலை பற்றி குறிப்பிடப்படுகிறது. கடவுளினுடைய வாக்குறுதி நிறைவேற தாமதமானதுனால ஆபிரகாமும் சாராமும் தங்களுடைய சொந்த முயற்சினால, அதாவது ஆகார் வழியாக பிள்ளை பெற அடைய முயன்றாங்க. இது குடும்பத்துக்குள்ள பெரும் குழப்பத்தையும் பிரிவினையும் தான் ஏற்படுத்துச்சு. கடவுள் ஒரு வாக்குறுதி அளித்தார் அப்படின்னா அதை அவரே நிறைவேற்றுவார். நாம பொறுமையின்றி சொந்த புத்தியை பயன்படுத்தி அவசர முடிவுகள் எடுக்கும்போது அது தேவையற்ற மனக்கசப்புகளையும் சிக்கலையும் தான் உருவாக்கும். இறைவனினுடைய நேரத்திற்காக காத்திருக்கிறது தான் சிறந்த முயற்சியாகும். மூன்றாவது புதிய அடையாளமும் அர்ப்பணித்தலும். அதிகாரம் பதினேழில் கடவுள் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்து அவருக்கு ஆபிரகாம் என்றும் பல நாடுகளுக்கு தந்தை என்று பெயர் மாற்றினார். அதனுடைய அடையாளமாகத்தான் விருத்த சேதனம் எனக்கூடிய முறையையும் ஏற்படுத்தினாங்க. நாம கடவுளோடு உறவு கொள்ளும்போது நம்முடைய பழைய அடையாளங்கள் எல்லாம் மறைந்து புதிய மனிதர்களாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில இறைவனுக்கு இடம் கொடுக்கிறதுக்காக சில ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இது உணர்த்துகின்றது. நான்காவது விருந்தோம்பல் தரும் ஆசீர்வாதம். அதிகாரம் பதினெட்டுல மூன்று விருந்தினர்களை பற்றி குறிப்பிடப்படுகிறது. வெப்பமான ஒரு மதிய வேளையில முன்பின் தெரியாத மூன்று மனிதர்களை ஆபிரகாம் ஓடி சென்று வரவேற்கிறாரு. அவர்களுக்கு சிறந்த உணவுகளையும் அளித்து உபசரிக்கிறாரு. அவர்கள் மூலமாகவே அடுத்த ஆண்டு உமக்கு ஒரு மகன் பிறப்பான் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியும் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது.
விருந்தோம்பல் என்பது வெறும் உபசரிப்பு மட்டுமல்ல, அது ஒரு புண்ணிய செயலும் கூட. அந்நியர்களிடம் காட்டக்கூடிய அன்பு பல நேரங்கள்ல எதிர்பாராத ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வீடுகளுக்கு கொண்டு வரும். ஐந்தாவது, மற்றவர்களுக்காக பரிந்து பேசுதல். அதிகாரம் பதினெட்டுல சோதோம் நகரத்திற்காக மன்றாடுதலை பற்றி குறிப்பிடப்படுகிறது. சோதோம் நகரம் அதனுடைய தீமையினால அழியவிருந்த போது ஆபிரகாம் கடவுளிடம், அங்கு ஒரு பத்து நீதிமான்கள் இருந்தால் கூட அந்த ஊரை அழிக்க மாட்டீர்களா என்று உருக்கமாக பரிந்து பேசினாரு. நாமளும் சுயநலமா நம்முடைய ஆசீர்வாதங்களை மட்டும் தேடாம நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்களுக்காகவும் தவறு செய்பவர்களினுடைய மனமாற்றத்திற்காகவும் பரிந்து பேச வேண்டும். ஒரு நீதிமானின் மன்றாட்டு ஒரு சமூகத்தையே காப்பாற்ற உள்ளது. இந்த அதிகாரங்கள் நமக்கு சொல்லும் அருமையான செய்திகள் என்னவென்றால், கடவுளின் வாக்குறுதிகளை நம்ப வேண்டும். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. அந்நியரை உபசரித்து வரவேற்க வேண்டும். மற்றவர்களுக்காக இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். நன்றி.